மதுரை அலங்காநல்லூரில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிகளைக்கான சுற்றுலாத்துறை சார்பில் மூன்று நாள் சுற்றுலாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான முன்பதிவு தொடங்கியுள்ள நிலையில் பொதுமக்கள் திருவல்லிக்கேணி வாலாஜா சாலையில் உள்ள சுற்றுலாத்துறை அலுவலகத்தில் நேரிலோ அல்லது W W W Tamil Nadu tourism U T N U gov dot in என்ற இணையதளம் மூலமாகவோ பதிவு செய்து கொள்ளலாம் என சுற்றுலாத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று நாள் சுற்றுலாவில் மீனாட்சி அம்மன் கோயிலில் தரிசனம், அழகர் கோவிலில் உள்ள கள்ளழகர் தரிசனம் மற்றும் பழமுதிர்சோலை முருகன் கோயில் சுவாமி தரிசனத்துடன் அலங்காநல்லூரில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சிகளை காணவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நாளை காணும் பொங்கல் கொண்டாடப்படவுள்ளது. அன்றைய தினம் பொதுமக்கள் தங்கள் குடும்பத்தினருடன் மெரினா, பெசன்ட் நகர், கிண்டி சிறுவர் பூங்கா, வண்டலூர் மிருக காட்சி சாலை, தீவுத்திடல் பொருட்காட்சி, திரையரங்குகள் கொண்ட வணிக வளாகங்கள் உட்பட பல்வேறு பொழுதுபோக்கு மையங்களில் திரள்வர். புத்தகக் காட்சியிலும் கூட்டம் அலைமோதும். மெரினாவில் மூன்று லட்சம் பேருக்கு மேல் குவிவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல் தமிழகம் முழுவதும் ஐம்பது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் காணும் பொங்கல் பாதுகாப்பு பணியில் ஈடுபடவுள்ளனர்.
ராமர் கோயில் திறப்பு விழாவில் ஐம்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த தூதர்கள், எம்பிக்கள் உட்பட நூறு தலைவர்கள் பங்கேற்கின்றனர். தூதர்கள் உட்பட ஐம்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த நூறு தலைவர்களுக்கு ராமர் கோயில் சிலை பிரதிஷ்டை விழாவுக்கு அழைப்பு விடுத்துள்ளோம். பிரபு ராமம்சத்தை சேர்ந்தவர் என கூறும் கொரிய ராணிக்கும் நாங்கள் அழைப்பு விடுத்துள்ளோம். Argentina, Australia, Dominica, Egypt, Ethiopia, Fiji, Finland, France, Germany, Japan, England, America, Ilangai என ஐம்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளின் தலைவர்கள் பலருக்கு அழைப்பு விடுக்க திட்டமிட்டிருந்தோம். ஆனால் இடம் சிறிதாக இருப்பதால் விருந்தினர்களின் எண்ணிக்கையை சுருக்கியுள்ளோம் என்று உலக இந்து அறக்கட்டளை அமைப்பின் தலைவர் சுவாமி விக்யானந்த் கூறியுள்ளார்.
ஆண்டுக்கு எட்டு புள்ளி மூன்று லட்சத்துக்கு மேல் வருமானம் ஈட்டும் இந்தியர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டுக்குள் பத்து கோடியாக உயரும் என்று சர்வதேச முதலீட்டு நிறுவனம் கோல்டுமேன் சாக்ஸ் நிறுவனம் மதிப்பிட்டுள்ளது. ஆண்டுக்கு எட்டு புள்ளி மூன்று லட்சம் ரூபாய் வருவாய் ஈட்டும் இந்தியர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இரண்டு நான்கு கோடியாக இருந்தது. தற்போது அது ஆறு கோடியாக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டில் அது பத்து கோடியாக உயரும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உணவு, ஆடை, ஆபரணங்கள் உள்ளிட்ட துறைகள் பெரும் வளர்ச்சி காணும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தஞ்சாவூரில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை, சுற்றுலா வளர்ச்சிக் குழுமம் மற்றும் தென்னக பண்பாட்டு மையம் சார்பில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கான பொங்கல் விழா நேற்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் தலைமை வகித்தார். விழாவுக்கு வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மாலை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் மாட்டு வண்டிகளில் ஏறி கிராமத்தை வலம் வந்தனர். அப்போது பெண்கள் வீடுகளின் முன்பு வண்ணக் கோலமிட்டு வெளிநாட்டினரை வரவேற்றனர். கோயில் வளாகத்தில் வெளிநாட்டினர் பாரம்பரிய முறைப்படி மண் பானையில் பொங்கல் வைத்து வழிபட்டனர். தொடர்ந்து கபடி, பானை உடைத்தல், கயிறு இழுத்தல், இளவட்ட கல் தூக்குதல் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டன. பானை உடைத்தல், கயிறு இழுத்தல் உள்ளிட்ட போட்டிகளில் வெளிநாட்டினர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு சர்க்கரை பொங்கல், சுண்டல் வழங்கப்பட்டன. விழாவில் Netherlands, Poland, Germany, England, America ஆகிய நாடுகளைச் சேர்ந்த நூறு சுற்றுலா பயணிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கேரள மாநிலத்தில் அமைந்துள்ளது ஐயப்பன் திருக்கோவில். டோட் மகரவிளக்கு பூஜைக்காக கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி நடைதிறக்கப்பட்ட தை மாதம் முதல் தேதியான இன்று மாலை ஆறு புள்ளி நான்கு எட்டு மணி அளவில் பொன்னம்பலமேட்டில் ஜோதி வடிவில் சுவாமி ஐயப்பன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அந்த காட்சியை காண சபரிமலையில் லட்சக்கணக்கான மக்கள் குழுமியிருந்தனர். ஜோதி காட்சி அளித்ததும் பக்தர்கள் சுவாமியே சரணம் ஐயப்பா என சரணம் கோஷமிட்டு பக்தி பரவசத்தில் மூழ்கினர். மகர்ஜோதியைக் காண கேரளா, தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் வந்திருந்தனர். மகர்ஜோதியைக் காண பக்தர்களின் வசதிக்காக சன்னிதானத்தின் திருமுற்றம், பாண்டித்தவளம், கொப்பரைக்களம், மாளிகைபுரம், அப்பாச்சிமேடு, அன்னதான மண்டபம் உள்ளிட்ட பத்து இடங்களில் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. வரும் இருபதாம் தேதி வரை பக்தர்கள் மகரவிளக்கு பூஜைக்காக பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விஜய் நடிக்கும் ஜி ஓ ஏ டி படத்தின் புதிய போஸ்டரை படக்குழு வெளியிட்டுள்ளது. இது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில் நடிகர்கள் விஜய், பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல் ஆகியோர் கவச உடை மற்றும் கையில் துப்பாக்கியுடன் இடம்பெற்றுள்ளனர். இதற்கு முன்பு வெளியான முதல் போஸ்டரில் வயதான மற்றும் இளம் தோற்றங்களில் விஜய் விமானப்படை வீரர் உடையுடன் தோன்றியிருந்தார். இதன் அடிப்படையில் இப்படம் இராணுவ பின்னணி கொண்ட படமாக இருக்கலாம் என்று ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இன்னும் சிலர் இது காலப்பயணம் சார்ந்த திரைப்படமாக இருக்கலாம் என்றும் சொல்கின்றனர்.